இரவு நண்பர்களை தேடி போகும்போது ஒரு காஞ்ச முள் மரத்தில் 10 அடி உயரத்தில் ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. குட்டியாக உடம்பு நல்லா தடுசாக இருந்தது. பொதுவாக இவ்வளோ உயரத்தில் நான் அதிகம் பார்த்த பாம்புகள் என்னென்னா பச்சை பாம்புகள், கொம்பேரி மூக்கன். இந்த மாதிரி குட்டியாக தடுசாக மரத்தில் பார்த்ததில்லை. சரி, என்ன பாம்பான்னு சொல்லிட்டு நல்லா பக்கத்துலேயே உத்து பார்க்கும்போது தெரிஞ்சுது, அது நஞ்சு உள்ள சுருட்டேரியம் பாம்பு ஒன்று. இந்த பாம்புகள் பொதுவாக மரம் ஏறும். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு 10 ஹைட்டுக்கு ஏறுறது நான் இப்போ தான் முத முத பார்த்தேன். இந்த பாம்பை வீடியோ எடுக்கும் போது தான் தெரிஞ்சுது, என்னோடய நெஞ்சு உயரத்துக்கு அதே முள் மரத்தில் இன்னொரு சுட்டெரியும் பாம்பும் அங்கே இருந்தது. இவைகள் தரைப்பாம்புகள் தான். ஆனால் சில நேரங்களில் மரங்கள் ஏறும். எதுக்காக மரம் ஏறுது அப்படின்னா, தன்னோட எதிரிட்டிருந்து தப்பிக்கிறதுக்காகவோ அல்லது பள்ளிகள் ஏதாவது வேட்டையாடலாம் அப்படின்றதுக்காகவோ, அப்படி இல்லைன்னா தன்னோட உடல்நிலையை சீராக வச்சுக்கிறதுக்காகவோ, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல அதிகமான மனித நடமாட்டம் இருந்தால் நம்ம அங்கே தப்பிக்கணும் அப்படின்னு காரணத்துக்காக இந்த மாதிரி சில காரணங்களால் இந்த பாம்புகள் மரம் ஏறும். சில பேர் சுருட்டேரி பாம்பு மரம் ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த சூழ்நிலையை பொறுத்து அது மரம் ஏறி கட்டாயம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த சுருட்டேரியன் பாம்பு மரம் ஏறும்.